பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உறுமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்கள். கடவுள் என்ற தலைப்பில் Deiva Arul சேனல் மூலமாக இன்று ஐந்தாவது சொற்பொழிவை பார்க்க போகின்றோம். இறைவன் சத்து சித்து அனந்தம் ஆனந்தம் அது வரைக்கும் சொன்னோம். ஆனந்தத்தை நேற்று பார்த்தோம். இந்த ஆனந்தத்தை அடைவதற்கு இறைவனுடைய பரிபூரண அருள் வேண்டும். இந்த பரிபூரண அருள் அடைவதற்கு சில வழிகள் இருக்கின்றன, அவற்றை பார்ப்போம். அதற்கு முன்பு இன்றைய தினம் இன்னும் சில கடவுளை பற்றிய விளக்கங்கள் வேதத்தில் சொல்லியிருப்பதை சுருக்கமாக பார்க்கலாம். ஏகோ தேவகா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். திரும்ப திரும்ப உபநிடதம், அதாவது வேதம், அதுவும் உபநிடதம் என்பதும் வேதம்தான். ஏன் இவன் சம்ஹிதையிலும் கூட சொல்லப்படுவது இருப்பது ஒன்றே ஒன்றுதான். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி, இருப்பது ஒன்றுதான், அறிஞர்கள் பல பெயர்களில் பேசுகிறார்கள். கடவுள் என்று இருப்பவர் ஒருவர்தான், அவரை பல பெயர்களில் பேசுகிறார்கள், அழைக்கிறார்கள் என்பது ரிக்வேத மந்திரம். ரிக்வேதம் ஒன்றாம் மண்டிலம் நூற்றி அறுபத்தி நாலாம் சூக்தம் நாற்பத்தி ஆறாவது மந்திரம். அடிக்கடி விவேகானந்தர் இந்த மந்திரத்தை சுட்டி காட்டுவார். அதன் மூலம்தான் இந்து மதத்தில் ஒரே ஒரு கடவுள் இருக்கிறது என்று வேதம் அறுதியிட்டு கூறுகிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் மிகவும் மகிழ்ந்தேன். ஏனென்றால் நூற்றுக்கணக்கான கடவுள்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருப்பது ஒரே ஒரு கடவுள், அது சத், உள்ள பொருள் என்பதை முதன் முதலில் ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி என்ற இந்த ரிக்வேத மந்திரம் மூலம் நான் தெரிந்து கொண்டேன். அதற்கு எனது குருநாதராகிய விவேகானந்தருக்கு நான் ஆயிரம் முறை நன்றி சொல்ல வேண்டும். உபநிடதங்களை பற்றியும் எனக்கு அறிமுகம் செய்தவர் சுவாமி விவேகானந்தர் தான்.
அவருடைய நூல்களை படித்த பிறகுதான் சரியான அறிவு எனக்கு வந்தது. உபநிடதம் போதும் என்கின்ற ஒரு தெளிவும் விவேகானந்தரை படித்த பிறகு எனக்கு வந்தது. உபநிடதங்களை படிக்க படிக்க நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டோம். இப்பொழுது இந்த இன்னொரு விளக்கத்தை சொல்லி கடவுள் என்பதற்குண்டான விளக்கத்தை முடித்து விடுகிறேன். ஏகோ தேவா, இருப்பது ஒரு கடவுள்தான். இதை தீர்மானமாக தெரிஞ்சுக்குங்க. ஏதாவது ஒரு கடவுள், உங்கள் இஷ்டத்துக்கு எந்த கடவுளை வேணால் நினச்சிக்குங்க, ஆனால் ஒரே ஒரு கடவுள். அது மேலே நம்பிக்கை வைங்க, பரிபூர்ணமாக அது மேலே நம்பிக்கை வைங்க. புரியுறதா? அது காலப்போக்கில் உங்களுக்கு சரியான வழியை நடத்தும். ஏதோ ஒரு கடவுள்னு ஒன்று நம்புகிறோம் அப்படிங்கிறது முதல் நம்பிக்கை. அதுதான் ஏகோ தேவா, இருப்பது ஒரு தெய்வம்தான். சர்வபூதேஷு கூடஹா, எல்லா இடங்களிலும் எல்லா பூதங்களிலும் எங்குமே இருக்க மறைந்து இருப்பது தெய்வம். கடவுள் மறைந்திருக்கிறார். மறைந்திருக்கின்ற கடவுள், வேதம் சொல்கிறது, கடவுள் ஒவ்வொரு நாளும் தம்மை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். கடவுள்னு ஒருத்தன் இருக்கானா நீ ஆராய்ச்சி பண்ணும்போது ஒன்று ஒன்றா உனக்கு புரியும், உனக்கே ஒன்று ஒன்றா புரியும். அதனால் கடவுள் என்று ஒன்று இருக்கிறது, அது எல்லா இடத்திலும் இருக்கிறது. சர்வபூதேஷு கூடஹா சர்வபூத அந்தராத்மா, எல்லா உயிர்களிலும் அந்தராத்மாவாக இருப்பது கடவுள் அப்படின்னு ஒரு விளக்கம். சர்வவியாபி, எங்கும் எப்போதும் கடவுள் இருந்து கொண்டே இருக்கின்றார். அதை தான் இந்த சத்தில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சச்சித்தானந்தத்திலே எல்லாமே முடிஞ்சிடும் கடைசியில், புரியுதா? அதனால் சர்வவியாபி. அப்புறம் சாட்சி, சாட்சியாக இறைவன் இருக்கின்றான். நமது மனச்சாட்சியாக இருக்கின்றான். நமது மனத்தில் இறைவன் இருக்கின்றான். எல்லாத்தையும் பார்த்து கொண்டே இருக்கின்றது, அது சாட்சி. சாட்சி சேதோ, அது பேரறிவாக இருக்கிறது. அதைத்தான் சித்துன்னு பார்த்தோம், புரியுதா? சேத்தோ கேவல, கேவலம் என்றால் தனித்து இருப்பது. இறைவன் தனி ஒருவனாக இருக்கின்றான். இதுக்கெல்லாம் இன்னும் மேலே மேலே போனீங்கன்னா ஆகாசம் மாதிரி இந்து மத கருத்துக்கள் அப்படியே வளர்ந்துட்டே போகும். கடைசியில் வெட்ட வெளியில் கொண்டு நம்மளை நிறுத்தும். அதைத்தான் பகவான் பாடும்போது வெட்ட வெளியில் நீ நட்டமா மொட்டை அடித்தனை மொட்டை அடித்தனை வெட்ட வெளியில் நீ நட்டமாடினை என் அருணாச்சலா அப்படிங்கிறார். அந்த மாதிரி ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற ஒரு நிலையில் கொண்டு இறைவன் நம்மை நிறுத்துவான், நாம் அவன் பின்னால் இருந்தால். சரியா? ஸோ சர்வபூதேஷு குடா சர்வவியாபி அந்தராத்மா சாட்சி சேதோ கேவல நிர்குணச்ச. இந்த நிர்குணம் என்பது ஒரு மிக அற்புதமான ஒரு வார்த்தை. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த நிர்குணம் என்கின்ற சொல் ஒரு அற்புதமான சொல். நிர்குணம் என்றால் குணங்கள் இல்லாதவன், குணங்களை கடந்தவன். ரெண்டு பொருள் வச்சுக்கோ, இப்படி வேணால் வச்சுக்கோ. ஏன்னா இங்கே எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கோம், கடைசியில் சாராத ஒன்றை எல்லாம் சார்ந்திருக்கோம். அதுதான் இந்து மதத்தினுடைய அழகு. புரியுதா? எதையும் சாராமல் இருக்கிறது தான் கடைசியில் நமக்கு எய்மே. குறியில்லை, குணமில்லை, ஒன்றும் இல்லை, நானே சர்வ வியாபியாக விளங்குகின்றேன். அவன்தான் அகம். அகம் பிரம்மாஸ்மி என்பது உணரப்படக்கூடியது. அது கடைசியில் வரும், அது இப்போ வராது. போக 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 எல்லாமே விட்டு போய் என்ன, அவன்தான் எல்லாங்கிறதும் அவனோடு ஒன்றாக நாம் இருப்பதும் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். சேத்தோ கேவல நிர்குண. நிர்குணம் என்றால் குணங்கள் இல்லாதவன், குணங்களை கடந்தவன் என்பது ஒரு பொருள், குணங்கள் இல்லாதவன் என்பது மிக அழகான பொருள். உன்னுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாற் போல் உனக்கு செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, அதற்கும் கடவுளுக்கும் சம்பந்தமில்லை. புரியுதா? உலகத்தில் நீ என்ன செய்கிறியோ அதுக்கு உண்டான வினையை அனுபவிக்கிற, அனுபவித்து தான் தீரணும், வேறு வழியே இல்லை. என்ன, அதனால் இதை கடவுளோடு தொடர்பு படுத்த முடியாது. கடவுள் என்னிடம் இரக்கமாக இருக்கிறாரா அப்படிலாம் இல்லை, நீ பண்ண பாவத்தை அனுபவிக்கிற. சரி, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன, குணமே இல்லாதவன் இறைவன். ஆனால் இறைவன் அப்போ இரக்கமே இல்லாதவனா பகவானே அப்படி அப்படின்னு கேட்டால், இறைவன் இரக்கமானவன். என்ன, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவே. நல்லவர்கள் கெட்டவர்கள்னு அவன் பார்க்கறது இல்லைப்பா, நடுவில் இருப்பான். அவன் நடுவில் இருக்கின்றவன். நீ நல்லது செஞ்சால் நல்லது அனுபவி, கெட்டது செஞ்சால் கெட்டது அனுபவி, அவ்வளோதான். அப்போ இப்படியே போயிருந்தால் முடிவு என்ன தான் அப்படிங்கும்போது, நீ இறைவனைப் போல் குணங்களிலிருந்து விடுபட்டு என்ன, இறைவனைப் போல் ஆனந்தமாய் இன்பமாய் இருப்பாய். அந்த வழிக்கு போகணும். அப்போது ஆனந்தமாய் இன்பமாய் இருப்பாய்னா, இறைவன் எப்படி ஆனந்தமாக இன்பமயமாக இருக்கின்றானோ அப்படி நாமும் இருக்க வேண்டும். அப்படி நாம் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு எதுவும் வேண்டாம், நீ இருந்தால் போதும் ஆண்டவா, உன்னோட தயவில் நான் வாழ்கிறேன், நீ எப்படி வழி நடத்துகிறாயோ நான் அப்படி நடப்பேன். எனது குணங்கள், எனது பாவங்கள், எனது புண்ணியங்கள் எல்லாவற்றையும் உன்னிடத்தில் ஒப்படைத்து ஒப்படைத்து விட்டேன். இனிமேல் நீ என்னை வழி நடத்து என்று சரணாகதி அடைகின்ற பொழுது இறைவனின் கை உன்னை நோக்கி நீளும். நீ முன்னுக்கு வருவாய். நீ இறைவனுடைய ஆட்சியில் அமைதியாக ஆனந்தமாக வாழ்வாய். அதுக்கு என்ன பண்ணணும்னா, உலகத்திலிருந்து உன்னை விடுவித்து கொண்டு இறைவனோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனோடு வாழ கற்றுக்கொள்ளுதல்னால் அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய சில பண்புகள்லாம் நமக்கு வேணும். பண்பில்லாதவனை குணமில்லாதவனை அடைய நமக்கு சில குணங்கள் வேண்டும். அந்த குணங்கள்லாம் என்னங்கிறத நாளை பார்ப்போம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.